Hallelujah. Hallelujah.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த இனிமையான சனிக்கிழமை காலை வேளையில் உம்மை துதித்து உம் திருநாமத்தை போற்றுகிறேன். கடந்த இரவு முழுவதும் எனக்கு காவலாயிருந்து ஒரு புதிய நாளின் ஒளியைக் காண எனக்கு அருள் புரிந்த உம் கருணைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். நீர் அளிக்கும் ஒவ்வொரு சுவாசம், ஒவ்வொரு நொடி மற்றும் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்காகவும் உமக்கு நன்றி. இன்று இந்த புதிய நாளில் நான் அடியெடுத்து வைக்கும்போது எனது பாதங்களை உமது ஞானத்தால் வழிநடத்தும். என் சிந்தனைகள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் உமக்கு பிரியமானதாய் இருக்க எனக்கு உதவி செய்யும். இந்த நாளில் நான் சந்திக்கவிருக்கும் சவால்களையும் மேற்கொள்ளவிருக்கும் காரியங்களையும் உமது பலத்தினால் நான் எதிர்கொள்ளும் சக்தியை எனக்கு தாரும். அறியாமல் நான் செய்த தவறுகளையும் பாவங்களுக்காகவும் என்னை மன்னித்து உமது அன்பினால் என்னை நிரப்பும். நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உமது அன்பையும் கருணையையும் பிறருக்கு வெளிப்படுத்த எனக்கு அருள் புரியும். அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் தீய எண்ணங்களிலிருந்தும் என்னையும் என் குடும்பத்தையும் என் அன்பானவர்களையும் பாதுகாக்கும். இந்த நாள் முழுவதும் உமது சமாதானம் என் உள்ளத்தில் நிலைத்திருக்கவும் நான் செல்லும் இடமெல்லாம் உமது ஆசீர்வாதம் இருக்கவும் துதிக்கிறேன். இந்த நாளில் நீர் எனக்கு வைத்துள்ள திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேற எனக்கு துணை புரியும். உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு இந்த நாளை நான் வாழ எனக்கு உதவி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.